ஏன்னா அஞ்சு மணிக்கு நிகழ்ச்சி, மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்துட்டாங்க, நம்ம அதிகாரி ஐஏஎஸ் வள்ளலார் சாரும் வந்துட்டாங்க, நான் மட்டும் லேட்டு. எவ்வளோ நீங்கள் உள்ளுக்குள்ளே திட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். உள்ளுக்குள்ளே அஞ்சு மணிக்கு வர சொல்லிட்டு ஏறக்குறைய ரெண்டரை மணி நேரம் உட்கார வச்சாங்கன்னு சொல்லி திட்டிட்டு இருப்பி. திட்டணும், திட்டினாதான் மனுஷன், என்ன கிடையவே கிடையாது. திட்டிருக்கணும், திட்டினாதான் மனிதன். ஆக அந்த அளவுக்கு வந்து ரெண்டரை மணி நேரம் லேட் ஆனது காரணம் சபையை இன்னைக்கு நாலு மணிக்கு தான் முடிஞ்சது. அதற்கு பிறகு இன்னொரு பணி இருந்த காரணத்தால் அதை முடிச்சுட்டு வந்ததுக்கு நான் காலதாமதம் வந்ததுக்கு உங்களிடத்தில் நான் மன்னிப்பு கோர கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா அதிகாரிகளை உட்கார வச்சுட்டு லேட்டாக வரக்கூடாது, எனக்கு வருத்தம் தான் அது. இருந்தாலும் தவிர்க்க முடியாத காரணத்தால் நான் எப்போ நான் அஞ்சு மணினாக்கா கரெக்டாக நாலு ஐம்பத்தஞ்சுக்கு அங்கே இருப்பேன். எட்டு மணிக்கு காலையிலனாலும் கரெக்டாக ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு போய் இருப்பேன். ஆனால் இந்த இதில் மட்டும்தான் மாவட்ட ஆட்சித்தலைவரே என்ன பத்து முறை ஃபோன் பண்ணிட்டார், எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்க. பத்தாவதுக்கு அங்கேருந்து நீங்கள் வரதுக்குள்ளே இன்ச்சு பிஞ்சாக வண்டிகள்லாம் நவுந்தது. எல்லாம் தீபாவளி அது ஊருக்கு வெளியே கிளம்புறாங்க. பத்தாவதுக்கு பட்டாசு வியாபாரம் எங்கே எங்கே பார்த்தாலும் தலை கட்டுது, எங்கே கிழக்கு மேற்கு வடக்கு பக்கம் எங்கே பார்த்தாலும் பைக்கெல்லாம் இருக்குது, மழை வேறு. காலத்தாமதம் வந்து மீண்டும் மீண்டும் உங்களுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை உடனே நடத்திவிட வேண்டும் என்று மாண்புமிகு நம்முடைய வள்ளலார் அவர்கள் ஐஏஎஸ் அவர்கள் உடனே நடத்த வேண்டும்.